நான் கேட்கிறேன் நண்பர் சீமான் அவர்களுடைய கட்சியினரை
கவனித்தீரா?
எதை மன்னா?
நான் கேட்கிறேன் நண்பர் சீமான் அவர்கள், நான் கேட்கிறேன் நண்பர் சீமான் அவர்களுடைய கட்சியினரை.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம்.
நான் கேட்கிறேன் நண்பர் சீமான் அவர்களுடைய கட்சியினரை.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம்.
எஸ்டர்டே.
சொங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம்.
உண்மையான மனநோயாளியே சீமான் தான். என்ன அந்த ஆள் பேசுறதெல்லாம் பிதற்றல்.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா, கேப்பமா கேட்க மாட்டோமா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
தீகா காலிகள் எப்படி அடிப்பீங்க?
அப்படி கேளுங்க.
என்ன வன்முறையில் ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு?
ஆள் அனாதை பையன் வச்சீங்களா?
மாநில காவல்துறையும் மாநில அரசாங்கமும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுனால எப்படி நீங்க சும்மா இருப்பீங்க?
ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது? அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது?
இந்த சீமானுக்கு அவரோட பல கருத்துக்கள் எனக்கு உடன்பாடு இல்லதான்.
உண்மையான மனநோயாளியே சீமான் தான். என்ன அந்த ஆள் பேசுறதெல்லாம் பிதற்றல்.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
ஆனா அதுக்காக நீங்க அவர் ஒரு கருத்தை சொன்னாருங்கிறதுக்காக அந்த கட்சியினரை கள்ள கொண்டு அடிப்பீங்களா? காரை தாக்குவீங்களா? என்ன காலித்தனம்?
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
நண்பர் சீமானுக்கு என்னோட முழு ஆதரவு. நாளைக்கு கோர்ட்டிலேயே சீமான் அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்வேன்.
என்னப்பா என்ன பண்ற?
யோசிச்சு பார்க்கணும். நீங்க உங்க முதல் தீர்மானம் என்ன? தேச துரோகிகள் நீங்க. கவர்னரை பத்தி இழிவா பேசி டவுசரை கிழிப்பேன்னு சொன்னா அந்த காலி பயல
உன்னோட இல்ல, உன்னோட இல்ல.
திமுக இருந்து நீக்குங்க. முதலமைச்சர் நியாயமானவர், நல்லவர் அப்படின்னு நான் ஏத்துக்கிறேன். முதலாவது ஒரு ஆளுநரை பத்தி பேசலாமா?
நான் ஒரு ஆளு எடு, நீ ஃபர்ஸ்ட் அவனை வந்து சொல்றா, நீ நான் ஒரு ஆளு எடு.
He is part of legislature. Read 168.
தந்தை பெரியாரை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பெரியாரை எல்லாம் கடந்து
என்ன தீஞ்ச வாட வருது,
என்ன வாட வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா?
சரி அதை விடுங்க.
எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு.
டேய்.
என்ன பிடிச்சவள கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
தமிழ்நாட்டில் இருந்துட்டு இன்னைக்கு periyar தெரியாத ஆளே இருக்க முடியாது.
பெரியாரை தெரியாம இந்த தமிழக மண்ணில் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ முக்கியமான ஒரு நபர்.
எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு.
பெண்கள் முன்னேற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஐக்கானா இருந்தவர் periyar. ஸோ இப்போ முன்னேறிட்டு இருக்க எல்லா பெண்களுக்கும், இப்போ படிச்சுட்டு இருக்க எல்லா பெண்களுக்குமே பெரியாரை தெரியும், எனக்கும் தெரியும்.
தமிழ்நாட்டில் அவர் தெரியாத ஆளே இருந்திருக்க மாட்டாங்க. தந்தை பெரியார்னா எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அவர் ஒரு கடவுள் மறுப்பாளராக வந்து சுருக்கிடுறாங்க. ஆனால் அவர் கடவுள் மறுப்பாளர் மட்டும் இல்லை, பெண் விடுதலைக்காக நிறைய பேசியிருக்காரு, பார்ப்பனியத்தை எதிர்த்து நிறைய பேசியிருக்காரு, சாதிய விடுதலைக்கு எதிர்த்து நிறைய பேசியிருக்காரு.
அவர் பெண் விடுதலைக்காக நிறைய பாடுபட்டிருக்காங்க, அதை வச்சு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோட்டில் நடந்து போகிறோம், எங்களுக்கு நாங்கள் படிக்கிறோம், இன்னும் முன்னேற்றம் இருக்குது அப்படின்னா அதுக்கு அவரும் ஒரு காரணம் இல்லையா? ஸோ அவரை மறக்க முடியும்.
பெரியாருக்கும் எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு.
ஆனா ஒண்ணு சொல்றேன், இந்த திராவிடம்ங்கிற அந்த சொல் வந்து இன்னைக்கு பிரபந்த காலத்துல இருந்து இருக்கு. 4000 திவ்ய பிரபந்தம் எழுதினாங்களே, அந்த காலத்துல இருந்து இந்த சொல் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த பவர் இருந்தே தீரும். அதுக்கு யார் தலைமை ஏற்கிறார்கள், மக்கள் இருக்கிறார்களா, மனிதர் இருக்கிறாராங்கிறத பொறுத்தது தான். ஒரு தனிநபர் இருக்கிறாராங்கிறது தான். அதெல்லாம் திராவிடத்தெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் சொல்றேன், இன்னைக்கு
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
திராவிடம் அப்படிங்கிற அந்த ஐடியாலஜிக்கு எந்த த்ரெட்டும் கொடுக்க முடியாதுன்றீங்க. தலைமை மாறலாம், ஆனால் திராவிடம் அந்த கொள்கை.
கொடுக்கவே முடியாது. தமிழ் தாய் வாழ்த்து இருக்கிறவரெல்லாம் திராவிடம்ங்கிற அந்த சொல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும், உணர்வும் இருக்கும். அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அதை கேஷன் பண்ணிக்கக்கூடிய கட்சிகள் கெட்டிக்காரத்தனமா நேர்மையா அதை கேஷன் பண்ணிக்கக்கூடியவங்க வென்றே தீர்வார்.
கமல்ஹாசன் நேரடி அரசியலுக்கு வராமல் இருப்பதற்கு தனிப்பட்ட விருப்புகள் இருக்கலாம். உங்களுடைய உரிமைகளாக இருக்கலாம்.
இல்ல, இன்னொன்னு ஒண்ணு சொல்றேங்க, அதோ நான் கட்சி திராவிட கட்சிகளை மட்டும் பேசுறேன். இங்கே வருபவர்கள் அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். எந்த கட்சியா இருந்தாலும் சொல்றேன் நான். இங்க வரும்போது இந்த
ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது நீங்க திராவிடத்தை ஏற்க வேண்டியது.
திராவிடம்ங்கிறது எப்படி மொழி மாதிரிங்க, அது ஒரு இனமானம். அது அதை வந்து எடுக்கவே முடியாது. அதை ஒத்துக்கிட்டு தான் பிரபந்தம் எழுத வந்தவங்களும் வந்தாங்க. இந்த 4000 திவ்ய பிரபந்தங்களுடைய இப்ப வர்ற பதிப்பகங்கள்ல அது இருக்கிறது இல்லை. அது வேதத்துடைய சாராம்சத்தை எடுத்து பிழிந்து மக்களுக்கு தமிழில் கொடுத்ததாக சொல்லப்படும் ஒரு விஷயம். அதுல கூட முதல் வந்த பதிப்புகள்லாம் திராவிட வேத சாகரம் என்றே இருக்கும்.
பிளட் வருது பாத்தியாடா?
அப்படியா? வரலையே சார்.
இங்க வருதுடா, இங்க வருது.
எங்கேயாவது ஒரு இடத்துல சீமான் பெரியாரை இங்க திட்டிட்டீங்க, ஈழத்தாயின்னு இங்க ஜெயலலிதாவை சொல்லிட்டீங்க, காட்ட சொல்லு.
கட்சியை கலைச்சு விட்டு நான் திரைப்படம் எடுக்க போறேன், வேற வேலைக்கு போறேன். சும்மா எதையாவது பேசணும்ல. ஈழத்தாயின்னு சொல்லிட்டாரு, இவர் இதுன்னு சொல்லிட்டாரு. நான் கருணாநிதி தமிழ் இனத்துக்கு தலைவனாக இருக்கலாம், ஜெயலலிதா தாயா இருக்கக்கூடாதா?
நீ ஒன்று பண்ணு, 40 பக்கம் ரூல் நோட் ஒன்று வாங்கி இதே மாதிரி உன்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் கேவலமாக 10 விஷயம் எழுதி நீங்களே கலாச்சி காரி துப்பிக்கிங்க.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. periyar வந்து கடைசி வரைக்கும் திராவிடம்ன்ற சொல்ல வந்து தூக்கி பிடிச்சாரு. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து தமிழர்கள்னு சொல்லும்போது வர வேகம் வந்து நாம் திராவிடர்கள்னு சொல்லும்போது ஒரு தடுமாற்றம் அவங்க கிட்ட இருக்கு. அப்ப தமிழுக்கு எதிரானது திராவிடமா?
இப்ப சுருக்கமா சொன்னா சாதி ஒழிப்பும் பாலின சமத்துவமும் தான் திராவிடத்தின் அடையாளம். அதுதான் திராவிடம். அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர் நாம் திராவிட தமிழர்கள். அப்ப திராவிட தெலுங்கர் உண்டா? உண்டு. திராவிட அமெரிக்கன் கூட தான் உண்டு. சமத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுகிற அமெரிக்கன் திராவிட அமெரிக்கன், சமத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தமிழர்கள் திராவிட தமிழர். அவ்வளவு.
என் கையில முரசொலி 1962 பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு. பெரியாரை கேளுங்கள். இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவருப்பா போயிரும், அது ஆபாசமா போயிரும்.
அவன் நக்கல பாத்தியா?
நான் அருவருப்பா ஆபாசமா பேச மாட்டேன்.
ஏண்டா பரதேசியே, உங்களை பத்திலாம் பேசுறதுக்கே கேவலமா இருக்குடா.
இதுல periyar அவர்கள் சொன்னதை முரசொலி 1968 பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க. சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க, சில மக்களை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டியாச்சு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது.
பரதேசி பண்ணாட நாய்ங்களா, முடிச்ச வைக்க முள்ள மாதிரி பசங்களா, என் அப்பனுக்கு மட்டும் தெரிஞ்சது உங்க நெஞ்சில இருக்கிற மஞ்சள் சோத்தை புடுங்கிருவாரு.
அதனால் periyar அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும்.
போடா எச்ச புரைக்கு நாய.
periyar அப்படின்னு சொன்னா அது ஒரு நபர் கிடையாது, அதை தாண்டி அது ஒரு சிந்தனை. எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் ஒருத்தன் இல்லை ஒரு பெண் கண் முன்னாடி நடக்கிற ஒரு ஏற்றத்தாழ்வையோ ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு இன்இக்வாலிட்டியை பார்த்து குரல் கொடுக்குற ஒவ்வொருத்தங்களும் periyar தான். Periyar is an idea. கடவுள்னு ஒருத்தர் இருந்து அவர் இந்த உலகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சாருன்னா அவர் ஒரு பெரியாரை உருவாக்குவாருங்கிறது வந்து என்னோட ஒரு தாட். ஸோ வாழ்ந்த பெரியாருக்கு வணக்கங்கள், வளரப்போகும் பெரியார்களுக்கு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
திராவிடர் இயக்கம் தோன்றுவதற்கு முன்பு நம்மளுடைய பாட்டை முப்பாட்டனுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுமா வைக்கணும்? சட்டமாவே இருந்துச்சு இங்க. அது மண்ணாங்கட்டி அப்படின்னு வைக்கணும், பாவாடை அப்படின்னு வைக்கணும், கூழை அப்படின்னு பேர் வைக்கணும். இதுதான் முன்னாடி பெயர்களாக இருந்தது. அப்புறம் திராவிடர் இயக்கம் வந்ததுக்கு அப்புறம், சுயமரியாதை இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பெயர்கள்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க. இதை மாத்தணுங்கிறதுக்காக என்ன திங்க் பண்ணி வைக்கிறாங்கனாக்கா, நீ இனிமே யாரையும் ஐயா சாமி என்று கெஞ்ச வேண்டாம், உன்னை பார்த்து இனிமே ஐயா சாமி என்று ஒவ்வொருத்தனும் சொல்லுவான்டா அப்படின்னு சொல்லி வைக்கப்பட்ட பெயர் தான் ஐயா சாமி. சாமி அப்ப
கும்புறசாமி.
சரிப்பா, பேர் என்னன்னு சொல்லு.
கும்புறசாமி.
பயப்படாதடா, அடிக்க மாட்டேன். பேரத்தானா கேட்டேன், அதுக்கேண்டா இத்தனை கும்பிடு போடுற?
ஓ, உம்பள கும்புற நினைப்போ, நம்ம பேராதான். எத்தனை காலத்துக்கு தான் நாங்களே உங்களை பார்த்து கும்புரன் சாமி கும்புரன் சாமின்னு தெரியுறது. பதிலுக்கு நீங்களும் எங்களை பார்த்து கும்புரன் சாமின்னு சொல்லணும்ல, அதுக்கு தான் இந்த பேர் வச்சிருக்கோம்.
சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை, அதற்காக அந்த கருத்தை வைக்கிறாங்க.
என்னதான் தைரியமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள தோத்துருவான்னு பயமா இருக்கு தெரியுமா?
இங்க பாரு, என்ன நடந்தாலும் நான் இருக்கேன். நீ தோத்தாலும் நான் இருப்பேன், ஜெயிச்சாலும் நான் இருப்பேன். ஏன் நீ கொலையே பண்ணா கூட நான் இருப்பேன்.
இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு, நான் மன்னிப்பு கேட்டு
பெரியாரும் அம்பேத்கரிஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் என்னை வந்து எப்ப வேணா விவாதத்துக்கு கூப்பிடலாம் அப்படின்றாரு.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
வீரலட்சுமி அவங்க வீட்டுக்காரங்க கூப்பிட்டான், அதுக்கு போறதுக்கு இந்த நாய்க்கு துப்பில்ல. ஆனா அம்பேத்கரிஸ்டும் பெரியாரிஸ்டுகளும் இவர்கிட்ட வந்து ஒரே மேடையில விவாதிக்க தயாரான்னு சவால் விடுறாரு. இவன் வெறும் வாய் சூடல் வீரன் தான், வேற எதுலயுமே செயல்பாட்டுல எதுவுமே கிடையாது.
அது எப்படி நான் கரெக்டா சொல்லிட்டீங்க? எல்லாம் மூக்க வச்சு தாண்டா.
நைட்டெல்லாம் ஒரு ரூம் போட வேண்டியது, ரம்மி பார்ட்டினா 2-3 பாட்டில் இறக்க வேண்டியது. எதனா சங்கிங்க போனை போட்டு சார் நாளைக்கு இது பேசுங்க சார், அது பேசுங்க சார், அமௌண்ட் சார் அப்படின்னு சொன்ன உடனே அதுல மட்டும் எடுத்துக்க வேண்டியது. யாரும் கேள்வி கேட்காமலேயே இவரே பதில் சொல்வார்.
வாயில பஞ்சு வைத்து இல்லைன்னா டேப்பு போட்டு ஒட்டிக்கிட்டு தான் போய் அவங்ககிட்ட பேட்டிக்கு உட்காரணும் அப்படின்றது விதியாம், எழுதப்படாத விதியாம். சொல்லிக்கிறாங்கப்பா, கரிகாலா உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, உன்னை பாரு அப்படி அப்படின்னு மிரட்டுறது, டேய் மண்டையை உடைப்பண்டா அப்படிங்கிறது, இதெல்லாம் நம்ம வரலாற்றுல பார்த்தோம்ல, அதெல்லாம் அந்த மாதிரி தான்.
ஏண்டா வர்றேன் போறேன் போறேன் 5 நிமிஷம் 6 நிமிஷம் அடிச்சா பரவாயில்ல, ஒரு மாசம் 2 மாசம் கொண்டு போய் விடாம வச்சு அடிக்கிறீங்க. இந்த பாடி எவ்வளவு தாங்கும்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறேன் நானு.
எந்த வகையில தான் இவனை வந்து ஒரு அரசியல் தலைவன் இவனை வந்து சொல்லிக்கிறாங்க, இவன் பின்னாடியும் ஒரு கூட்டம் போகுது அப்படிங்கிறது தான் மானக்கேடான ஒரு தமிழர் இப்படியா இருப்பான் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது.
வெக்கமா இல்ல உனக்கு?
ஒரிஜினலா ஒரே ஒரு அம்பேத்கரிஸ்ட நீ நேர்ல பாத்தினா அவனை சொல்றேன் கேட்டுக்கோ, மூத்திரம் பேஞ்சிருவ நீ.
இங்க பாருங்க, ஐயா ஐயா, உங்க கெட்டப்புக்கும் உங்க கேரக்டருக்கும் என்னைய டச் பண்றது உங்களுக்கு அவ்வளவு அழகுல சாமி.
உன்னை ஏதாவது செஞ்சாகணுமே.
அப்படின்னா ஏதாச்சும் சின்னதா செஞ்சு விட்டு அனுப்புங்க. பல்கா எதுவும் பிளான் பண்ணாதீங்க சார், பாடி தாங்காது.
இது வரைக்கும் நீ அப்படி சந்திக்கல, அப்படியே பார்த்து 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 ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடிடுற. எங்க அண்ணன், எங்க நொண்ணன், எங்க மொண்ணன் இதே தான் சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிற. ஆனா ஒரிஜினலா நீ உட்காந்து வச்சுக்க, உன்னை உரிச்சு காய போட்டு தொங்க விட்டுருவோம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
பார்ப்பனியத்தை விட கொடூரம் வேற என்ன இருக்கு? சில பேர் தெலுங்கர்களை எதிர்த்துட்டு உட்கார்ந்துக்கிறாங்க, கன்னடர்களை எதிர்த்து. என்ன அரசியல்? What nonsense! என்ன முட்டாள்தனமான அரசியல்! ஓ, டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவன் ஹிந்தி பேசுறவன், பிராமணன் உட்கார்ந்து இருக்கிறான், பார்ப்பனன் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் தான் இந்திய தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் தேசியத்திற்கு எதிரி. அண்டை மாநிலத்தில் இருக்கிற தெலுங்குக்காரனா எதிரி, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவர்களா எதிரி. என்ன முட்டாள்தனமான அரசியலாக இருக்கிறது! மக்களை திசை திருப்புகிற அரசியல், குழப்புகிற அரசியல். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இதெல்லாம் ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டை வன்முறை காடாக்குகிற அரசியல். மோடியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அதானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அம்பானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அவெல்லாம் முதலீட்டு வந்தேறி, முதலீட்டு வந்தேறி. ஆள் வந்தாதான் வந்தேறின்னு அர்த்தம் இல்ல. அவன் முதலீடு பூரா இங்கதான் போடுறான். அதானியின் முதலீடு இங்க இருக்கு, அம்பானியின் முதலீடு இருக்கு. சுரண்டான், கொள்ளையடிக்கிறான். தமிழ்நாட்டுக்குள்ள ரோடு போடுறவங்க யாரு? தமிழனா போடுறான். வட இந்தியக்காரன் பாவம் வேலைக்கு கூலி வேலைக்கு வரான். அவனா அவன் எதிரி? அவனா அவன் எதிரி? கொள்ளையடிக்க வர்றவனை விட்டு விட்டு கூலிக்கு வர்றவனை போய் எதிரின்னு பாக்குறது என்ன அரசியல் இது? என்ன அரசியல் இது? பார்ப்பனியத்தை எதிர்க்காமல், இந்திய தேசியத்தை எதிர்க்காமல், இந்து தேசியத்தை எதிர்க்காமல், சாதியத்தை எதிர்க்காமல், பார்ப்பனிய பணியா கூட்டு கொள்ளையை எதிர்க்காமல்.
ஏதாவது புரிஞ்சுதா?
புரியல சார்.
புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேளு. இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது.
நான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறவனுடைய பிறப்பையே சந்தேகப்படுகிறேன்.
நான் என் பிறப்புல ஒரு அப்பா அம்மாக்கு தான் நான் பிறந்தேன்.
மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
நான் பெரியாரை பத்தி பேசுறேன். எங்க ஒரே அப்பா அம்மாக்கு தான் பிறந்தேன்.
சைடுல பேசிக்கிறாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்களா? கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் கொடுத்தா ஒத்துக்குவானுங்க.
அதெல்லாம் தாண்டி பக்கம் 21க்கு நான் பிறக்கல. எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு தான்.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறீடா.
பெரியாரும் பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்ட?
இப்போ periyar மட்டும்தான் தமிழ் சமூகத்துக்கு எல்லாம் செஞ்சாரு அப்படின்னு யாருமே சொல்லல.
அம்பேத்கரை திராவிடம் தான் படிக்க வச்சுச்சா அப்படின்னு கேட்கிறவங்க கிட்ட நாம திருப்பி கேட்க வேண்டியது, சரிடா திராவிடம் படிக்க வைக்கலன்னு வச்சுப்போம், அம்பேத்கரை படிக்க கூடாதுன்னு ஒரு கும்பல் சொல்லுச்சுல்ல, ஒரு கோணி சாக்கா அவர் கையிலே எடுத்துட்டு போய் ஓரமா போட்டு தனியா தான் நீ உட்காரணும் அப்படின்னு ஒருத்தவன் சொன்னான்ல, தாகத்துக்காக தண்ணீர் குடிக்க சென்றான் அம்பேத்கரை தடுத்த அவன் யாருன்னு நீ சொல்லியிருக்கணும்ல. அதனால அம்பேத்கர் அவர்கள் தண்ணி குடிக்க கூடாது தீட்டுன்னு சொன்னது திராவிடமா? யாரு சொன்னது அதை? அதை சொல்லணும் நீ. அப்ப ஆனால் அம்பேத்கர் அவர்களுக்கு எதிரானவர்கள் யாரு அதை அடையாளம் காண்றதை விட்டுட்டு அம்பேத்கரை விட periyar என்ன புத்திசாலியா அப்படின்னு ஒரே பாதையில் பயணித்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை periyar அவர்களையும் எதிரெதிரே நிறுத்துகிற ஒரு மடத்தனத்தை, ஒரு தற்குறித்தனத்தை சில கும்பல்கள் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சரி, நான் வரேன். ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ. அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
எதிரும் புதிருமாக அரசியல் கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிற குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து 1 லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு 1 லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் 1 லட்சம் கோடி தன் மாநிலத்தின் பேரில் முதலீடு செய்கிற அளவுக்கு வளர்த்து தன் நாட்டு மக்களுக்கு தடையற்ற மின்சாரத்தை தந்து உழைக்கும் விவசாய பெருமக்களை பாதுகாத்து விவசாயத்திற்கு ஊக்கத்தொகை கொடுத்து விவசாயத்தை பெருக்கி என் அன்பு மக்களே, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி
இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா. பேட்டைக்கா? அம்மா அம்மா அம்மா, எனக்கு பாடி கட்ட வேணாம்டா, பேட்டைக்கெல்லாம் கொண்டு போகாதீங்கடா.
தமிழின மக்களுக்காக ஒரு வலிமை மிக்க அரசியலை கட்டி எழுப்பி வருகிறோம். இப்போது ஈரோடு கிழக்கிலே ஒரு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார வலிமையும் கட்டமைப்பு வலிமையும் ஊடக வலிமையும் கொண்டவர்கள். அவர்களை எதிர்த்து போர் புரிவதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு.
ஐயோ
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.